இனிமேல் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், போகவே மாட்டேன், கண்டிப்பா போக மாட்டேன்.
டேய், வீடுனா அப்படித்தான் இருக்கும். அந்த பொண்ணு தெரிஞ்சு பண்ணுச்சோ தெரியாமல் பண்ணுச்சோ.
ஆ, அவ தெரிஞ்சுதா பண்ணா, தெரியாம பண்றதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. என்னன்னே கேட்காம கை வச்சுட்டா. செவல பேத்திருப்பேன். அதுக்குள்ள எங்க அப்பந்தான்.
மச்சான் அப்படியெல்லாம் இல்லைடா, நீ இல்லாமல் அந்த வீட்டில் எல்லாரும் எப்படா இருப்பாங்க?
ஆ, ஆமா, நான் இல்லாம மத்தவங்க எப்படின்னு தெரியல, ஆனா அவ ஆட்டமா ஆடிட்டு இருப்பா. ஆ? இருடி உனக்கு இருக்கு.
டிக்கு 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 டிக்கு. ஆ? டேய் என்னடா நாளைக்கு தான் வர்றேன்னு சொன்ன, இன்னைக்கே வந்துட்டேன்.
நான் வேணா போயிட்டு நாளைக்கு வரட்டுமா?
டேய் வந்து சாப்பிட்றா. டிக்கு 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 டிக்கு.
ஏய் தள்ளுறி. யாரு? ஹம், இவளா?
ஆக்சுவலி அப்படி நடந்ததுக்கு சாரி சபரிஷ். நீ சடனாக உள்ளே வந்ததும் நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்.
ஆனா நான் என் ஹெட்செட் எடுக்க தானே வந்தேன்.
ஆ அதான் சாரி. நீ வேணா என்னை திருப்ப அடிச்சுக்கோ.
ஏய் இங்க பாரு, வந்துட்டு என்ன எங்கேயோ பார்த்துட்டு இருக்க.
சபரிஷ், அப்படி நடந்ததுக்கு சாரி. ஆக்சுவலாக நீ சடனாக உள்ளே வந்ததும் நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்.
ஆ, நீ கரெக்டா தான் நினைச்சிருக்க. நான் உன்னை அப்படி பாக்குறதுக்கு தான் உள்ளேயே வந்தேன். உனக்கு பின்னாடி கூட குட்டியா மச்சம் இருக்குல்ல.
சீ பொறுக்கி, உங்கள் வீட்டில் உன்னை பற்றி என்னென்னமோ சொன்னாங்க.
ஏண்டி அடிக்கிறது அடிச்சுட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இப்ப சாரி கேக்குறியா? நீ வீட்டை விட்டு போறதுக்குள்ள உன்னை கண்டிப்பா பழி வாங்குவோண்டி.